நம்மை இயற்கை மிகவும் கவர்கிறது. ஆனால் அதை பாராட்டும் நம்முடைய வழி அதை காயப்படுத்துகிறதா? மலைகள், காடுகள், ஏரிகள் என்று தேடிப் போகிறோம். ஆனால் நம்மால் எதை விட்டுச் செல்கிறோம் என்று சிந்தித்திருக்கிறோமா? ஒவ்வொரு பருவமழையிலும் நான் மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு செல்வேன். மேகங்களோடு சுவாசிக்கும் பச்சை மலைகள். ஒரு சிறிய ஹோம்ஸ்டேயில் காடு வழியாக ஓடும் நீரை பார்த்து மனம் அமைதியாகிறது. அந்த அமைதியில் மூலையில் ஒரு பெரிய டிவி ஒளிந்தது. இயற்கையை மறைக்கும் ஒரு திரை. விசித்திரமாயில்லையா? இயற்கையை காண டிவியை தாண்டி பார்ப்பது போல. அதை புறக்கணித்து ஏரிக்குச் சென்றோம். பனி நனைந்த நீர் நம்மை வரவேற்றது. ஆனால் பின்னால் எரிபொருள் கலந்த பச்சை தடம், நம்மால் ஏற்பட்ட காயம். காட்டின் நடுவில் மின்சாரம் கொண்டு காஃபி தயாரிக்கிறோம். அந்த மின்விசைகள் காடு வழியே சென்றவையே. இயற்கையை தேடி வந்தோம். ஆனால் நமது வசதிகளை விட்டுவிட முடியவில்லை. இயற்கையை அனுபவிக்கிறோம் என்று சொல்வோம். ஆனால் அதை சுவாசிக்கக் கூட இடம் தரவில்லை. காட்டினுள்ளே ஜீப்பில் சென்று விலங்குகளை படம் பிடிக்கிறோம். ஆனால் அவர்களின் அமைதியை உடைக்கிறோம். ஈகோ ரிசார்ட் என்ற பெயரில் மரங்கள் வெட்டப்படுகின்றன. இயற்கையை பார்க்க வீடுகள் கட்டப்படுகின்றன. நாம் நேசிப்பதை கூட மாற்றுகிறோம். பாதுகாக்கும் பெயரில் அழிக்கிறோம். இயற்கைக்கு மரியாதை காட்டுவது என்றால் அதில் தலையிடாமல் இருப்பது. நகரின் விளக்குகள் அணைந்தால் இந்தியாவின் வானத்தில் நட்சத்திரங்கள் மீண்டும் தோன்றும். ஒவ்வொரு பிளாஸ்டிக் பாட்டிலிலும் ஒவ்வொரு டீசல் துளியிலும் இயற்கையின் ஒரு பகுதி மறைந்து போகிறது. இயற்கையை நேசிப்பது என்றால் அதை தொட்டுப் பார்க்காமல் உணர்வது. அடுத்த முறை படமெடுக்கும் முன் நினைவில் கொள்ளுங்கள், நான் இயற்கையை தொட்டுக்கொள்கிறேனா அல்லது உணர்கிறேனா? சில நேரங்களில் இயற்கையோடு இணைவதற்கான சிறந்த வழி அதை தொடாததே. இந்த மாதிரி சிந்தனைகளை விரும்பினால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. MAATHI YOSI LIFE EASY channel.